உங்களுக்கு தெரியலன்னா ஆந்திரா கிட்ட போய் கத்துக்குங்க, கர்நாடகா கிட்ட போய் கத்துக்குங்க. ஆந்திராவில அங்க சந்திரபாபு நாயுடு கடந்த ஆண்டே அதை செஞ்சிருக்கிறாரு. இந்த ஆண்டும் நாலாயிரம் ரூபாய் ஒரு டன்னு மாம்பழத்துக்கு ஊக்கத்தொகை கொடுத்திருக்கிறாரு. அதே வேளையில இப்போ என்கிட்ட மட்டும் ஆட்சி இருந்ததுன்னா இந்த தொழிற்சாலை இருபதாயிரம் ரூபாய் கொடுங்க, நீ நட்டமோ லாபமோ நீ கொடுத்துரு, நீ எவ்வளவு லாபம் பண்ணிட்டு இருக்க கொடுத்து நிர்ணயம் பண்ண எடுத்து விட்டுட்டு இவர் போய் பேச்சுவார்த்தை என்ன முத்தரப்பு பேச்சுவார்த்தை பண்ணி என்ன பண்ண போறாங்க? இல்ல இவன் தொழிற்சாலை பண்ணலாம் கரண்ட் புடிங்கி விட்டுடு, என்ன இது இவ்வளவு கொள்ளை அடிச்சுக்கிட்டு விவசாயிகள் தான். அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது? தமிழ்நாட்டுல அறுபத்தி மூன்று விழுக்காடு மக்கள் விவசாயிகள், விவசாயத்தை நம்பி இருக்கின்ற மக்கள் அறுபத்தி மூன்று விழுக்காடு. ஆனா அவங்க முன்னேற்றம் என்பது பூஜ்ஜியம். ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் சொல்ல மாட்டேன், பூஜ்ஜியம். இது இன்னொன்னு மிக வேதனையான ஒரு செய்தி என்னன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி எட்டு ஆண்டுகள் முடிந்து எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு. இது எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளில் முதல் முறையாக தமிழ்நாட்டுல இன்னைக்கு வேளாண் துறை வளர்ச்சி minus point five percent, five eight percent முதல் முறையாக மைனஸ்ல போயிட்டு இருக்கு. அப்போ இது என்ன திராவிட மாடல், இது என்ன விடியல், இது என்ன வளர்ச்சி? ஒரு மாநிலம் வளரணும்னா விவசாயிகள் வளர்ந்தாதான் அந்த மாநில வளர்ச்சி. நீ பெரிய பெரிய ஐடி பார்க்கு, டாடா அந்த இந்த பார்க் வச்சுக்கிட்டு, இந்த ஸ்மார்ட் சிட்டி பில்டிங் வச்சுக்கிட்டு அது வளர்ச்சியாயா? விவசாயிகள் வளர்ந்தாதான் ஏன் வளர்ச்சி, அது உண்மையான வளர்ச்சி. ஒரு மாநிலத்துல மூணுல ரெண்டு பங்கு மக்கள் வளர் வாழ்ந்தாதான் வளர்ந்தாதான் என் வளர்ச்சி. ஆனா அங்க ஆந்திராவில இன்னைக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு டன் மாம்பழத்துக்கு கொடுத்துருக்காங்க. இங்க அது வெட்டுறதுக்கே சொல்றாரு ஐயா, சொல்லிட்டு இருக்கிறாரு மூவாயிரம் ரூபாய் வெட்டு கூலி. வெட்டு கூலினா அறுக்கிற கூலி, பழத்தை பறிக்கிற கூலி, அது பண்ண முடியாது. மூவாயிரத்தி மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீ நாலாயிரம் ரூபாய்க்கு அவன் கொடுத்தானா எதுக்கு? அப்புறம் நிறைய விவசாயிகள் அப்படியே மர மரத்திலே விட்டுட்டாங்க, கீழே அப்படி விழுந்து போச்சு, ரோட்ல கொட்டிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வேற எங்கேயுமே நடக்காது, நடக்காது. அதே போன்ற கர்நாடகாவில அங்க என்ன பண்ணாங்க, அங்க இருக்கிற முதலமைச்சர் சித்தராமையா அவர் காங்கிரஸ், ஆனாலும் அவர் என்ன பண்ணாரு, மத்திய அரசிடம் போய் சண்டை போட்டு அங்க மத்திய அரசுக்கும் கர்நாடக அரசுக்கும் ஒரு பேக்கேஜ். என்ன பேக்கேஜ்? நீங்க மொத்தமா ரெண்டரை லட்சம் டன்னு மாம்பழம் நீங்க கொள்முதல் செய்யுங்க, அதுல நானு ஒரு டன் மாம்பழத்துக்கு நான் நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், அது ரெண்டு பேர் பிரிச்சு நியாயமானது. அப்படி கர்நாடகாவில செஞ்சாங்க. ஆந்திராவில அதெல்லாம் விட இல்ல, ஊக்கத்தொகை நாலாயிரம் ரூபாய் ஒரு டன்னு கொடுத்து போயிட்டாங்க. ஆனா இங்க தூங்கி கொண்டிருக்கின்ற ஒரு அரசு, கேவலமான ஆட்சி செய்கின்ற ஒரு அரசு, மக்கள் விரோத அரசு, விவசாயிகள் விரோத அரசு, ஒரு அரசு என்ன பண்ண போறது? இப்ப மாம்பழம் உலகம் முழுவதும் இங்க இருந்து போயிட்டு இருக்குது. மாம்பழம் டிமாண்டு உலகத்துல எப்பவுமே அதிகமா தான் வந்துட்டு இருக்கு, குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்புறம் எங்கிருந்தியா நீங்க விலையை குறைக்கிறீங்க? எதுக்கையா குறைக்கிறீங்க? நீங்க என்ன பேச்சுவார்த்தை நடத்துறீங்க?
கடைசியில பேச்சுவார்த்தை நடத்தி என்ன என்ன நெட் ரிசல்ட், என்ன என்ன விளைவுகள் என்ன வந்தது? ஒரு சீசன் தானே மாம்பழம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஒரு டீ ஒரு பிஸ்கெட், அவ்வளவுதான் பேச்சுவார்த்தை. அப்ப என்ன விவசாயம்? விவசாயம் பட்ஜெட்டை போட்டா அந்த விவசாயம் பட்ஜெட்டை போடுறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் காரணம். தொடர்ந்து நாங்க பதினேழு வருஷமா விவசாய பட்ஜெட்டை போடணும் போடணும் போடணும், நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கை, ஷேடோ அக்ரிகல்ச்சர் பட்ஜெட் போட்டு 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 அப்புறம் ஏதோ விளம்பரத்துக்கு போட்டாங்க. போட்டுட்டு என்ன எவ்வளவு பட்ஜெட்ல ஒதுக்கினாங்க தெரியுமா விவசாயத்துக்கு? பதிமூணாயிரம் கோடி. பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கி ஒரு விவசாயம் ஒரு மாநிலம் இவ்வளவு பெரிய மாநிலம், எட்டு கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாங்க கேட்கறது எண்பதாயிரம் கோடி கேட்டோம் விவசாயத்துக்கு ஒதுக்குங்க. பதிமூணாயிரம் கோடி வச்சுக்கிட்டு இது ஒரு பட்ஜெட் ஒதுக்கியா விட்டுட்டு போயிடலாமே, எது யாரு ஏமாத்துறீங்க? இதே போன்ற நீர் பாச திட்டங்கள் இதுதான் ஏன் வேணும்? இன்னைக்கு நமக்கு மழை வருது. ஒரு காலத்துல நமக்கு தென்மேற்கு பருவம் வடகிழக்கு பருவம் ரெண்டு பருவம். இப்ப தென்மேற்கு ஓடிட்டு இருக்குது. இப்போ ரெண்டு பருவமும் சேர்த்து, இது ரெண்டு பருவம் சேர்த்து ஆறு மாசம். ஆனா ஆறு மாசத்துல மழை பெய்யுது நாற்பத்தஞ்சு நாள்ல. அந்த நாற்பத்தஞ்சு நாள் மழை பெய்யும். சராசரியா தொண்ணூறு தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் பெஞ்சு தமிழ்நாட்டுக்கு. இன்னைக்கு முப்பது நாள்ல பெய்யுது. நாற்பத்தஞ்சு நாள் பெஞ்ச மழை இன்னைக்கு முப்பது நாள்ல பெய்யுது. தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் பெய்யுது. கூடுதலா மழை பெய்யுது இன்னைக்கு. ஆனா அது தேக்கி வைக்கிறதுக்கு இருக்கிற ஏரியெல்லாம் முடிச்சுட்டாங்க, ஏரியெல்லாம் மூடிட்டாங்க, தூர்ந்து போச்சு. ஆத்துல தண்ணி போச்சுன்னா அது கழிவு. அடுத்து நம்ம கெலவரப்பள்ளி போறோம், அங்க பார்க்க அங்க பார்த்தா வெறும் கழிவு, திடக்கழிவு, ரசாயன கழிவு. பெங்களூர்ல இருக்கிற செப்டிக் டேங்க், பெங்களூருடைய செப்டிக் டேங்க் இப்போ கெலவரப்பள்ளி டேம். அங்க இருந்து கீழே கேஆர்பி வந்து கேஆர்பில இருந்து கடலூருக்கு போய் தென்பெண்ணை. அதான் இங்க சுத்தி இருக்கிறவங்க குடிச்சிட்டு இருக்காங்க, பயன்படுத்துறாங்க விவசாயத்துக்கு. ஆனா இதுல எந்த அரசாங்கம் திமுக அரசு கவலை இல்லை. அதை பத்தி தெரியுமா? தெரியல. நமக்கு தான், எனக்கு தான் பத பதட்டமா இருக்குது, அடிச்சுக்குது எனக்கு. ஐயோ என்ன செய்யலாம், இதெல்லாம் சாதாரணமா செய்யலாம். நாங்க என்ன கேட்டேன், ஒரு லட்சம் கோடி எங்கேயாவது கடன் வாங்கு, ஒரு லட்சம் கோடி ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாட்டுல இருபது நீர் பாச திட்டங்கள் நிலுவையில் இருக்கு. இது சாதாரண திட்டங்கள் என்னை பொறுத்த வரைக்கும். அதுல நிறைவேற்றி அப்பதான் அப்ப சொன்னார் ஐயா சொன்னார், இன்னொரு பத்து வருஷத்துல உணவு பற்றாக்குறை ஏன் வரப்போகுது? நிச்சயமா வரும். இப்போ நம்ம மழை பெய்யுது இல்ல, மழை பெய்யுது, மேக வெடிப்பு, கிளவுட் பர்ஸ்ட். ஆந்திரா இது ஜம்மு காஷ்மீர்ல அறுபது பேர் இறந்துட்டாங்க. இமாச்சல் பிரதேஷ்ல பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவலாஞ்சி ஊட்டியில கிளவுட் பர்ஸ்ட் தொள்ளாயிரத்தி பதினோரு மில்லிமீட்டர் ஒரே நாள்ல பெஞ்சது. தமிழ்நாட்டுக்கு ஒரு வருஷத்து மழை அங்க ஒரே நாள்ல பெய்யுது. இப்படிதான் அடிக்கடி நம்ம கேட்க போறோம். ஆனா பத்து வருஷமா தான், அடுத்த பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு மழை வராதுன்னு சொல்லிட்டாங்க. யாரு? காலநிலை காலநிலை விஞ்ஞானிகள், கிளைமேட் சயின்டிஸ்ட், ஐநா சபைன்னு சொல்லுது. அதுக்கு என்ன பண்ணணும்? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. நம்ம ஏரி குளங்களை தூர்வாரணும், தடுப்பணை கட்டணும், புதிய ஏரிகளை உருவாக்கணும்.
மன்னர்கள் காலத்துல நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏரி இருந்தது தமிழ்நாட்டுல. இன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ஏரி காலி காணும். இருபத்தி ரெண்டாயிரம் ஏரி இல்ல. எல்லாத்தையும் எங்க எங்க கலெக்டர் ஆபீஸ் எங்க கட்டுறான்? ஏரியில கட்டுறான். எஸ்பி ஆபீஸ் ஏரியில, கோர்ட்டு எங்க ஏரியில, வீடு கட்டுனா ஏரியில, ஹவுசிங் போர்டு. அப்ப வேற எங்க இடம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு நிர்வாகம் தெரியல, இந்த ஏரியோட முக்கியத்துவம் தெரியல. நேற்று கூட போனேன், எண்ணேகொல் புதூர் தும்பலஹள்ளி, எண்ணேகொல் புதூர் படையலா திட்டம். தருமபுரியில அந்த எண்ணேகொல் புதூர் தும்பலஹள்ளி திட்டம் வேணும்னா நம்ம பெருச்சி கவுண்டர் அங்க அந்த இப்ப நம்ம கூட இல்ல. அவர் தான் எவ்வளோ அங்க எனக்கு முதல் முதல்ல அங்க நான் எம்பியா ரெண்டாயிரத்தி பதினாலு இருந்தப்போ அவர் சொல்லி தும்பலஹள்ளி வந்து பாருங்க, தும்பலஹள்ளி வந்து பார்த்தா ஐநூறு ஏக்கர்ல டேம் ஒரு சொட்டு தண்ணி இல்லை. இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு அந்த மாதிரி அந்த தண்ணி வந்து சொன்னாங்க. எங்க இருந்து வரணும்னா தென்பெண்ணையில வரும். தென்பெண்ணையில வருஷத்துக்கு நாலு முறை வெள்ளம் போகுது. அந்த வெள்ளம் போறதுல ஒரு எப்படியாவது ஒரு ஒரு பத்து பதினஞ்சு டிஎம்சி கடல் கடலுக்கு போகுது. கடலூர்ல போய் அங்க வெளியில போகுது. அதுல கொஞ்சம் திருப்பி இந்த ரெண்டு திட்டம், எண்ணேகொல் புதூர் தும்பலஹள்ளி திட்டம், எண்ணேகொல் புதூர் வடிதலா திட்டம், இந்த ரெண்டு திட்டத்துக்கும் கிட்டத்தட்ட கால் டிஎம்சி தேவைப்படும். வெறும் கால் டிஎம்சி. இந்த வடிதலா திட்டத்துல இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் எண்ணேகொல் புதூர்ல வடிதலா, அதுல பார்த்தா ஐயாயிரம் ஏக்கர் கூடுதலா விவசாயம் பண்ணலாம் நேரடியா, மறைமுகமாக இருபத்தாயிரம் ஏக்கர் கூடுதலா விவசாயம் பண்ணலாம். அது இல்லாம ஒரு லட்சம் டன் உணவு அதிகமா உற்பத்தி செய்யலாம். எதுல? இந்த சின்ன திட்டத்துல, சாதாரண ஒரு திட்டம் இந்த திட்டத்துல. அதே போன்று எண்ணேகொல் புதூர் தும்பலஹள்ளி திட்டத்துல பத்தாயிரம் ஏக்கர் கூடுதலா விவசாயம் பண்ணலாம், முப்பதாயிரம் ஏக்கர் மறைமுகமாக பயன்பெறும். அங்க ஒன்றரை லட்சம் டன் உணவு கூடுதலா உற்பத்தி செய்யலாம். அப்போ உணவு நமக்கு கிடைக்க போறது கிடையாது இன்னும் கொஞ்ச நாள். ஏன்னா இவங்க என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையில இருந்து இன்னைக்கு நாற்பத்தி நாலு லட்சம் விவசாய நிலம் ஏக்கர் வந்து இன்னைக்கு மாற்றா மாற்றிட்டாங்க. நாற்பத்தி நாலு லட்சம் ஏக்கர் நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் ஹெக்டேர்னு சொல்றேன். நாற்பத்தி நாலு லட்சம் ஏக்கர் விவசாய நிலத்தை மாற்று பயன்படுத்தி மாற்று பயன்பாடு ஹவுசிங் போர்டோ பண்ணி விவசாய நிலம் இல்லை, தண்ணி இல்லை, நீர் இல்லை, அதுக்கு ஆக்கிரமிப்பு எல்லாம் பண்ணிட்டு குறைஞ்சு போச்சு. இது இல்லாம இப்ப நம்ம விவசாயிகள் தான் நிலத்தை பிடிங்கி உனக்கு சிப்காட் கொடுக்குறேன், அவன் தொழிற்சாலை கொடுக்குறேன், அவனுக்கு ஸ்மார்ட் சிட்டி கொடுக்குறேன், இன்டெலெக்சுவல் சிட்டி கொடுக்குறேன், அறிவுசார் நகர் கொடுக்குறேன்னு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். விவசாயிகள் போறான்னா குண்டர் சட்டத்துல போடுறாங்க. இவங்கெல்லாம் ஆட்சி. விவசாயிகள் கடவுளா இருக்கிறவங்க குண்டர் சட்டம் எதுக்கு? என் நிலத்தை கொடுக்க மாட்டேன், எனக்கு விவசாயம் தான் பண்ணணும். இது ஒரு ஆட்சி. அப்போ என்ன நான் கேட்டேன், இப்ப நிலம் விவசாயம் பண்ணலன்னா நமக்கு நம்ம சந்ததியினர் என்ன பண்ண போறாங்க? அதை பத்தி இவங்களுக்கு கவலை இல்லை. இப்ப இவங்க இருக்கிறப்ப கொள்ள அடிச்சுட்டு முடிச்சிட்டோம், நிலத்தை அழிச்சிட்டு போயிடணும், நிலத்தை புடிச்சு புடிச்சு ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் இந்த டாடா அவங்க பிர்லா அந்த கம்பெனி எல்லாம் கொடுத்துட்டு போயிடணும், முடிச்சு காசை வாங்கிட்டு முடிச்சுட்டு போயிடணும். அப்போ இதெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். கேட்டது என்ன கேட்டார் ஐயா? கேட்டார் விலை நிர்ணயம் பண்ணுங்க, குறைந்தபட்ச ஆதரவு விலை, மினிமம் சப்போர்ட் பிரைஸ். பாட்டாளி கட்சி நம்ம பட்ஜெட்ல போடுறதே வந்து என்ன கொடுக்கறது வந்து இப்போ நெல்லுக்கு குவிண்டால், இப்போ கரும்புக்கு எல்லாம் சில இதெல்லாம் நெல்லு எல்லா விளைச்சலுக்கும் நிர்ணயம் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் உற்பத்திக்கும் நிர்ணயம் பண்ணுங்க. அந்த உற்பத்தி செய்யறதுக்கு விலை நிர்ணயம் செய்யறது விவசாயிகள் தான், அவங்க தான் பண்ணணும். இப்ப எல்லாமே ஒரு குண்டூசி உற்பத்தி பண்றான் பாரு, அவன் அவன் என்ன நிர்ணயம் யார் பண்றான்? அவன் தான் பண்றான். ஒரு பென்சில் உற்பத்தி செய்யறவன் விலை நிர்ணயம் அவன் தான் பண்றான். ஒரு நோட் புக் உற்பத்தி செய்யறவன் விலை நிர்ணயம் அவன் தான் பண்றான். இப்ப விவசாயிகள் உற்பத்தி செய்யற விளைச்சலுக்கு அவங்க தானே நிர்ணயம் பண்ணி பண்ணணும். இவங்க பிச்சை போடுவாங்க. குவிண்டால் நம்ம என்ன கேட்டையா, ஒரு குவிண்டாலுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுங்க. இப்ப கிடைக்கிறது. இப்போ விவசாயி ஒரு குவிண்டால் உற்பத்தி செய்யறதுக்கே இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் ஆகுது. அவ்வளவுதான் கூட. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய், ஆயிரத்தி எட்நூறு. அங்க நீ தனி நீ இது பிரைவேட் இதுல தனியார் கிட்ட நீ கொடுத்தா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுக்கலாம். நீ கவர்மெண்ட்ல எங்க அங்க இல்ல, அங்க மழை இல்ல, சேமிப்பு எங்களுக்கு இல்ல, கிழங்கு இல்ல, பத்தாது, நீ நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி மழையில வச்சுட்டா அப்புறம் அதை பூத்து போய் அப்புறம் போய் அதை ரேட்டை கம்மி பண்ணி அங்க போனா ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா லஞ்சம் கொடுக்கணும். ஆனா இவ்வளவு மோசமா நான் எவ்வளவு பார்க்கல, இவ்வளவு மோசமா, இவ்வளவு தரங்கட்ட ஆட்சி நடக்குது. கரும்புக்கு நாங்க கேட்கறது ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க. இப்ப சொல்றாரு தொண்ணூறு பர்சன்ட் கரும்பு இங்க அறுபது, இந்த தருமபுரி கரும்புலாம் அதிகமா சர்க்கரை, அதாவது உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா இதுக்கு இணையா இந்த கண்டென்ட் அதிகமா இருக்கிற கரும்பு இங்க மட்டும் தான், எங்கேயுமே இல்லை. அதுவே இப்ப முடிச்சு மாற்று பயிர் போயிட்டு. அப்போ இப்ப என்னதான் நடக்குதுங்க, என்னதான் செய்ய போறீங்க? நோக்கம் என்ன? விவசாயிகள் எல்லாம் ஒன்னா சேரணும். இந்த ஆட்சி இவ்வளவு மோசமா நம்ம பார்க்கல. எதுலயுமே இவங்களுக்கு ஈடுபாடு இல்லை, எதுலயுமே ஈடுபாடு இல்லை. விலைக்கோ எதுக்கோ அதுக்கு ஈடுபாடு மட்டும் இல்லை, எதிராக செயல்பட்டு விவசாயிகள் எதிரிகள் எதிரியா செயல்பட்டு இருக்காங்க. ஏன்னா விவசாயத்தை பத்தி எதுவும் தெரியாம இருக்கிறாங்க. அதுல இதெல்லாம் எல்லாம் வாங்க, நான் எனக்கு இதை தொடர்ந்து இது குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், இது பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நீங்க எல்லாம் நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, நீங்க எங்களை வழி நடத்துங்க, சொல்லுங்க என்னென்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நாங்க போராடுறோம். நாங்க தயாரா. இதே மாதிரி எவ்வளோ கார்த்தி குண்டாறு திட்டம் இருக்குது, காவிரி தாமிரபரணி திட்டம், அப்புறம் மேட்டூர் உபரி நீர் திட்டம், எல்லாம் எவ்வளோ திட்டங்கள் நம்ம நிலுவையில் இருக்குது. ஆனா அதை பத்தி ஒண்ணுமே இல்லை. தடுப்பணைகள் தான் நான் எவ்வளோ யோசனைகள், பாலாத்துலயோ தென்பெண்ணையிலையோ அதுக்கப்புறம் காவேரியில, இந்த பேர் பெரிய பெரிய ஆறுகள்ல ஒவ்வொரு பத்து கிலோமீட்டர்ல ஒரு தடுப்பணை, பத்து கிலோமீட்டர் தடுப்பணை கட்டணும். இந்த தேனா இந்த மழை இன்னைக்கு வருது, காவேரியில டேம்ல இருந்து தண்ணி பார்த்தா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஐநூத்தி இருபது டிஎம்சி தண்ணி கடலுக்கு போயிருக்கு. ஐநூத்தி இருபது டிஎம்சி தண்ணி. கர்நாடகா நம்ம எவ்வளவு சண்டை போடுறோம், நடுவர் மன்ற தீர்ப்பின்படி நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி கொடுக்கணும். ஆனா அவன் ஐநூத்தி இருபது டிஎம்சி கடல். அதுக்கு நம்ம தேக்கி வைக்கிறதுக்கு இவங்களுக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது, கிடையாது. அது கான்செப்ட் இல்லை. ஏன் கட்ட மாட்டான் தடுப்பணை கட்ட மாட்டான்னா மணல் எடுக்க முடியாது.
மணல் கொள்ளை அடிக்க முடியாது. தடுப்பணை கட்ட தண்ணி நீக்கும் அஞ்சு கிலோமீட்டர்ல, அவங்க மணல் எடுக்க முடியாது. அது ஒரே காரணத்துக்காக தான் தடுப்பணை கட்ட மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் எவ்வளோ செய்யணும், எவ்வளோ திட்டங்கள் இதுக்கு எல்லாம் இருக்கு. அதனால நிச்சயமா இந்த இந்த பிரச்சனை இது கையில் நிச்சயமா எடுக்க போறோம். இந்த இந்த சீசன் இப்போ முடிஞ்சு போச்சு. அது அடுத்தது இதுதான். இந்த மாவட்டத்துல இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, பால் உற்பத்தியாளர்கள் இருக்கிறாங்க, எல்லாம் எவ்வளோ மக்கள் எல்லாம் உள்ள இருக்குது. ஏன்னா அந்த தளி பக்கத்துல எல்லாம் அவங்க பூ ஒரு ஒரு காலத்துல ஒரு கோடிக்கணக்கான ரோஜாக்களை வந்து ஏற்றுமதி, இன்னைக்கு லட்சக்கணக்கான ஆயிடுச்சு. ஏன் அதை வந்து பராமரிச்சு அதை வந்து கரெக்டா ப்ரொடெக்ட் பண்ணி அதை வந்து ஏற்றுமதி செய்யறதுக்கு இடம் இல்லை, இடம் இல்லை, வசதிகள் இல்லை. அது ஏதோ ஒண்ணு போட்டாங்க, அது சரியா பண்ணல, பராமரிப்பு இல்லை. இன்னும் நல்ல யோசனை பண்ணாங்க. இப்ப இந்த மாங்குக்கு வந்து அரசு ஒரு தொழிற்சாலை தொடங்குங்க. ஏன் நீங்க தனியார் நம்பி இருக்கீங்க? அரசு தொழிற்சாலை தொடங்கினா அந்த என்ன விலை நிர்ணயமோ அதுதான் அவனும் பண்ணணும், வேற வழி இல்லை. அது நிச்சயமா இது செய்வோம், இதுக்காக போராடுவோம். நிச்சயம் ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு இந்த ஆட்சி. ஆறு மாசத்துக்கு மேல அடுத்தது நம்ம எல்லாம் சேர்ந்து நாங்க பண்ண போறோம். அப்ப உறுதியா நான் சொல்றேன், இங்க ஒரு அரசு மாங்கூழ் தொழிற்சாலை அரசே வந்து இங்க நடத்துவதற்கு தொடங்குவதற்கு முழுசா நாங்க ஏற்பாடு பண்றோம். நிர்ணயம் விலை நிர்ணயம் செய்து அதுக்கு விவசாயிகள் இல்லாம குளிர்பதன கிடங்குகள் இங்க கோல்ட் ஸ்டோரேஜ் எல்லாம் இருந்ததுன்னா இப்ப நீங்க விளைச்செல்லாம் அங்க வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு சீசன் டைம் இல்லைன்னு கூட வச்சுட்டு போகலாம். இது மாம்பழத்துக்கு மட்டும் இல்ல, தக்காளி பக்கத்துல இங்க இருக்கிற எவ்வளோ இந்த பகுதி தக்காளி, தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ள அந்த தக்காளி, ராயக்கோட்டை பகுதி எவ்வளோ தக்காளி. ஆனா சென்னையில கோயம்பேடுல தக்காளி நாங்க போய் வாங்கினா சென்னையில எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் ஒரு கிலோ, உங்ககிட்ட ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய். அது பறிச்சு எடுத்து போக கட்டுப்படுவாங்க. இப்படி நீங்க குளிர்பதன கிடங்கள் வச்சுக்கிட்டு அங்க விலை ஏற்றி ஏற, அங்க விலை கம்மியா இருக்கப்ப நீங்க வச்சுக்கிட்டா இதெல்லாம் அடிப்படை கட்டுமானங்கள் விவசாய வளர்ச்சிக்காக. நீங்கள் எல்லாம் தைரியமா இருங்க, நம்பிக்கையோட இருங்க. சும்மா ஒரு மாற்றத்தை நீங்க விவசாயிகள் நீங்க மாற்றத்தை கொண்டு வரணும்னு நீங்க முடிவு பண்றீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விவசாயிகளும் ஒன்று சேருங்கள். அனைத்து விவசாயிகளும் ஒன்று சேர்ந்து நாங்கள் எங்கள் உரிமைகளை, அதாவது விவசாயிகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய நிச்சயமாக பாட்டாளி மகிழ்ச்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்கள். ஏன்னா எங்களால் மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனை உணர்வுபூர்வமாக தெரிந்து கொள்ள முடியுது.